thottiyam வட்டாட்சியர் அலுவலகத்தில் வட்டாட்சியர் அருள்ஜோதி தலைமையில் விவசாய சங்க பிரதிநிதிகள் உடன் அமைதி பேச்சுவார்த்தை நடைபெற்றது. திருச்சி மாவட்டம் thottiyam taluka வட்டாட்சியர் அலுவலகத்தில் வட்டாட்சியர் அருள்ஜோதி தலைமையில் விவசாய முன்னேற்றக் கழக மாநில பொதுச் செயலாளர் மோகனூர் பாலசுப்ரமணியன், திருச்சி மாவட்ட செயலாளர் மோகன்குமார் ஆகியோர் அமைதி பேச்சுவார்த்தையில் ஈடுபட்டனர். இதில் முசிறி நாமக்கல் தேசிய நெடுஞ்சாலையில் ஏலூர்பட்டி மைக்கேல் நாயக்கன்பட்டி இடையில் புதிய சுங்கச்சாவடி அமைப்பதற்கு எதிர்ப்பு தெரிவித்தும் உடனே அகற்ற வேண்டி ஆர்ப்பாட்டம் செய்வதாக விவசாய முன்னேற்றக் கழகத்தின் சார்பில் நடைபெறும் என அறிவித்ததைத் தொடர்ந்து வட்டாட்சியர் அருள்ஜோதி அமைதி பேச்சுவார்த்தையில் ஈடுபட்டனர். அப்பொழுது நெடுஞ்சாலைத்துறை சார்பில் சம்பந்தப்பட்ட உயர் அதிகாரிகளுடன் தொடர்பு கொண்டு பேசி உங்கள் கோரிக்கைகள் மீது நடவடிக்கை எடுக்கப்படும் என வட்டாட்சியர் அருள்ஜோதி தெரிவித்தனர். இதனால் தற்காலிகமாக ஆர்ப்பாட்டம் நிறுத்தி வைக்கப்படும் என விவசாய முன்னேற்றக் கழகத்தினர் தெரிவித்தனர். இந்நிகழ்வில் வட்டாட்சியர் அருள்ஜோதி, தலைமையிடத்து துணை வட்டாட்சியர் கண்ணன், காட்டுப்புத்தூர் காவல் உதவி ஆய்வாளர் ராதா, வருவாய் ஆய்வாளர் நாகராஜ், கிராம நிர்வாக அலுவலர் பாலு, உதவியாளர் ராஜேந்திரன், விவசாய முன்னேற்றக் கழகம் மாநில பொதுச் செயலாளர் மோகனூர் பாலசுப்ரமணியன், திருச்சி மாவட்ட செயலாளர் மோகன்குமார் மற்றும் விவசாய சங்க பிரதிநிதிகள் கலந்து கொண்டனர்.
இன்று நான் thottiyam வட்டாட்சியர் அலுவலகத்தில் முத்தரப்பு பேச்சுவார்த்தை நடைபெற்றது. இங்கு நெடுஞ்சாலைத்துறையினுடைய உதவி செயற்பொறியாளர் அவர்கள் உயர் அதிகாரிகளிடம் கலந்து ஆலோசனை செய்து பின்னர் ஒரு தேதியை அறிவித்த பின்பு உயர் அதிகாரிகளுடன் மீண்டும் பேச்சுவார்த்தை நடத்துவதாக கூறியுள்ளார்கள். அதை ஏற்று தற்காலிகமாக அங்கு நடைபெற்ற இருக்கின்ற முற்றுகை போராட்டத்தை தள்ளி வைத்திருக்கின்றோம். மேலும் தமிழக அரசு தமிழகத்தில் உள்ள அனைத்து இடங்களிலும் முப்பதுக்கும் மேற்பட்ட சுங்கச்சாவடிகள் காலாவதி ஆகிவிட்டதாக கூறுகிறார்கள். அதுவும் குறிப்பாக பொதுப்பணி நெடுஞ்சாலைத்துறை அமைச்சர் ஏவா வேலு அவர்கள் தெரிவிக்கிறார்கள். ஆனால் எந்தெந்த சுங்கச்சாவடிகள் காலாவதி ஆகிறது என்பதை தெரிவிக்கவில்லை. தமிழக அரசு உடனடியாக இந்தந்த மாவட்டத்தில் இந்தந்த சுங்கச்சாவடிகள் காலாவதி ஆகிவிட்டது, ஆனால் மத்திய அரசு தொடர்ந்து சுங்க கட்டணத்தை வசூல் செய்கிறது என்று மத்திய பொது பொதுப்படையாக தமிழக அரசு அறிவிக்க வேண்டும். அப்பொழுதுதான் இங்கே இருக்கின்ற லாரி உரிமையாளர்கள், பஸ் உரிமையாளர்கள், கார் உரிமையாளர்கள், இரண்டு சக்கர வாகன உரிமையாளர்கள், விவசாயிகளுக்கு எந்தெந்த சுங்கச்சாவடி காலாவதி ஆகிவிட்டது, அதை மீறி வசூல் செய்கிறார்கள் என்றால் பொதுமக்களை அங்கே போராட்டம் நடத்துவதற்கு தயாராக உள்ளோம். ஆகவே உடனடியாக தமிழக நெடுஞ்சாலைத்துறை அமைச்சர் தமிழகத்தில் உள்ள மத்திய அரசினுடைய சுங்கச்சாவடிகள் எது எது காலாவதி ஆகிவிட்டது என்பதை உடனடியாக பத்திரிகை தொலைக்காட்சியின் வாயிலாக தெரியப்படுத்த வேண்டும். இல்லை என்றால் இது சம்பந்தமாக அவர் தெளிவான விளக்கத்தை இங்கிருக்கின்ற லாரி உரிமையாளர்களுக்கும் பஸ் உரிமையாளர்களுக்கும் பொதுமக்களுக்கும் தெரியப்படுத்த வேண்டும். ஆனால் அதை தெரியப்படுத்தாமல் சுங்கச்சாவடிகள் காலாவதி ஆகிவிட்டது, காலாவதி ஆகிவிட்டது என்றுதான் தெரிவிக்கிறார்கள். எந்தெந்த சுங்கச்சாவடி காலாவதி ஆகிவிட்டால் என்று தெரிந்தால் மட்டுமே அடுத்த கட்டத்திற்கு இங்கிருக்கின்ற அனைவரும் செல்ல முடியும். ஆகவே இதில் மூடி மறைப்பதற்கு ஒன்றுமே இல்லை. தமிழக அரசு எந்தெந்த சுங்கச்சாவடிகளை காலாவதி ஆகிவிட்டது என்பதை தெளிவாக குறிப்பிட வேண்டும் என்று இந்த கூட்டத்தின் வாயிலாக கேட்டுக்கொள்கிறோம். கே பாலசுப்ரமணியன், விவசாய முன்னேற்ற கழக மாநில பொதுச் செயலாளர்.
ஓகே, நன்றி.